இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ், இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி நியாய விலைக் கடை ஊழியர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படவில்லை என்றால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நியாய விலைக்கடை ஊழியர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் நியாய விலைக்கடை ஊழியர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் எந்தவித நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை என கூறி அதன் தலைவர் ஆசைத்தம்பி தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ரேஷன் கடையில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார்களையும் பாதுகாக்கும் பொருட்டு உணவுப் பொருட்களை நேரடி பணம் வழங்கும் திட்டத்தை தடை செய்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடை ஊழியர்கள் குடிமைப்பொருள் அலுவலகம் எதிரில் இருந்து பேரணியாக புறப்பட்டு ராஜீவ்காந்தி சிலை வழியாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். மேலும் வாக்காளர் அடையாள அட்டையை திரும்ப ஒப்படைத்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்தனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்று நூற்றுக்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடை ஊழியர்களை காவல்துறையினர் புதுச்சேரி we we P நகர் அருகே தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி கோஷங்களை எழுப்பி நியாய விலைக் கடை ஊழியர்கள் போராட்டத்தில் அதே இடத்தில் ஈடுபட்டனர்.
தொடர்ந்து ஐம்பத்தைந்து மாதங்களுக்கு மேலாக சம்பளம் வழங்காததை கண்டித்தும் தங்களுடைய வாழ்வாதார வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதை வெளி வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தும் எந்த பலனும் அளிக்காத காலத்தின் காரணத்தினால் இன்றைய தினம் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதென்றும் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களிக்க வாக்களிக்க போவதில்லை என்று முடிவெடுத்து இன்று அவருடைய வாக்காளர் அடையாள அட்டையை இன்று மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைப்பதாகவும் முடிவெடுத்து இங்கே பேரணியாக இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் மேலும் இவருடைய கோரிக்கை, ரேஷன் கடை ஊழியருடைய கோரிக்கையை மெத்தனமாக கருதாமல் அதை மனதிலே ஏற்று அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.